Please subscribe Sadhguru Sai Creations.
திருமண தடையை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம். ஸோ என்னடா நம்ம இன்னும் பரிகாரங்கள்லாம் பண்ணியாச்சு, கோயில் குளங்கள்லாம் போயாச்சு, இனிமேல் ஏன் இந்த தடை இருக்குது, நம்மளுக்கு முன்னாடி இருக்க ஏதோ ஒரு ஃப்ரீக்வன்சி ஏதோ தடுக்குது அப்படின்னா ஃப்ரீக்வன்சி. இறைவன் பால் அன்பு கொண்டு இறைவனோடு செய்யப்பட்ட சில பரிகாரங்கள் தோற்று போனதாக சரித்திரமே இல்லை. ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. திருமண தடையை போக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம். நிறைய சொல்லியிருக்காங்க, நிறைய சொல்லியிருக்கோம், முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க, செஞ்சும் பார்த்துருப்பீங்க. ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா தடை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ என்னடா நம்ம இன்னும் பரிகாரங்கள்லாம் பண்ணியாச்சு, கோயில் குளங்கள்லாம் போயாச்சு, இனிமேல் ஏன் இந்த தடை இருக்குது, நம்மளுக்கு முன்னாடி இருக்க ஏதோ ஒரு ஃப்ரீக்வன்சி ஏதோ தடுக்குது அப்படின்னா ஃப்ரீக்வன்சி. இந்த ஃப்ரீக்வன்சி ரெண்டு முட்டு இருக்கும், ஆண் பெண். இது இந்த ரெண்டு தாமரையும் விரிஞ்சிச்சுன்னா இந்த வேவ் வந்து கனெக்ட் ஆகுது பார்த்திங்களா, அதான் வந்து கல்யாணத்துக்கான ப்ராக்ரஸ், கல்யாணத்துக்கான முகூர்த்தம். ரெண்டு முட்டுக்கான முகூர்த்தம் வந்து ஒன்று சேரணும், கப்ளிங். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து இது க்ளோஸ் ஆகிருக்கும், ஒன்று திறந்துருக்கலாம். இல்லைன்னா இங்கே ஆண் க்ளோஸ் ஆகிருக்கும், பெண் திறந்துருக்கலாம், இல்லை ரெண்டுமே மூடி இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய இதுதான் பரிகாரங்கள் அப்படிங்கிறது. பார்த்திங்கனாக்கா தோஷம், நம்ம ஏதாவது கோயில் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த முட்டு விரிய வைக்கும். சில சமயத்தில் ரெண்டும் விரிஞ்சிரும், இந்த இடத்துல ஒரு பிளாக் இருக்கும், அதுதான் தடை. ஸோ விரிஞ்சதை கனெக்ட் பண்ணக்கூடிய ஏதோ ஒன்று தடைக்குது பார்த்திங்களா, இல்லைனா அந்த ஃப்ரீக்வன்சி வேறு எங்கேயோ போய் மேட்ச் ஆகும், அன்மேட்ச், அது வந்து நீடிப்பதில்லை. இதுதான் அவசரப்பட்டு செய்யக்கூடிய சில விஷயங்கள். அதனால தான் அந்த காலத்தில் நின்று நிதானமாக ஆயிரங்காலத்து பயிர்ப்பா உன்னுடைய கல்யாணம் அப்படிம்பாங்க. இன்றைக்கெலாம் இன்றைக்கி அவசர அவசரமாக அவசர காலத்தில் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆக இறைவன் பால் அன்பு கொண்டு இறைவனோடு செய்யப்பட்ட சில பரிகாரங்கள் தோற்று போனதாக சரித்திரமே இல்லை. ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும். செலக்ட் பண்ணி அந்த முத்தை முத்தாரமாக உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் ஆதாரம். இன்றைக்கி நிறைய கப்புள்ஸ் வந்து பிரிஞ்சு போகிறதுக்கும், நிறைய கப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் அடித்து பிடிச்சிக்கிட்டு கடைசி வரைக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீக்வன்சி லாக், ஃப்ரீக்வன்சி அதேமாதிரி ஓப்பன். ஸோ ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு பாண்டிங் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் பரிகாரம். சரி, இந்த மஞ்சள் கிழங்கு இருக்குது பார்த்திங்களா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ஸ். அது எந்த மஞ்சளாக வேணாலும் இருக்கலாம், குச்சி மஞ்சளாக இருக்கலாம், அரைச்சி குளிக்கிற மஞ்சளாக இருக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா ரெண்டையுமே கூட சேர்த்து வச்சுக்கலாம். ஆக மஞ்சள். சரி, இது வந்து பார்த்திங்கனாக்கா அம்மா அப்பா ரத்த உறவுகள். இந்த ஒரு வேளை பார்த்திங்கன்னா சில பேருக்கு இன்றைக்கி மாடர்ன் கேர்ள்ஸ், இந்த மாடர்ன் பாய்ஸ், இந்த பரிகாரங்கள்லாம் நம்பிக்கை இல்லை, போம்மா நான் பார்த்துக்கிறேன், இல்லைன்னா விரக்தியில் இருக்கலாம். எனக்கு வந்து நானும் கோயில் போகாத கோயிலுக்கெலாம் கிடையாது, ஆனால் இல்லை நீங்களே பார்த்துக்கோங்க, எனக்கு நடக்கும்போது நடக்கட்டும்னு சொல்லக்கூடிய விரக்தியான ஒரு மனநிலை ஒரு ஒரு பக்கம் இருக்கும். இல்லையா எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு இருக்கும். ஆக ஆனால் அப்பா அம்மாவுக்கோ தங்கச்சிக்கோ அம்மாவுக்கோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ பார்த்திங்கன்னா ஐயோ நம்ம நண்பருக்கோ ஐயோ என் தம்பிக்கோ அண்ணனுக்கோ கல்யாணம் ஆகணுன்ற ஒரு ஆதங்கம் இருக்கும், அவங்க செய்யலாம். ஆக இரத்த உறவுகள் அக்கா தங்கச்சி அம்மா அப்பா இந்த பரிகாரங்கள் அவங்க செய்ய விருப்பம்லாம் இவங்க செய்யலாம். ஸோ அப்போது என்ன பண்ணி கேட்குறீங்கன்னா, ஒருவேளை கன்சர்ன் பர்சன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழு சனிக்கிழமை அரச மரத்தை நம்ம சுற்றி வரணும். அரச மரம் என்பது ஒம்பது கிரகத்தையும் இழுக்கக்கூடிய ஒரு சக்தி. அதுதான் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகளில் அரச மரமும் ஒன்று. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், ஏழு சனிக்கிழமை காலைல குளிக்கிறீங்க, எந்த கோயிலையாக செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, மரத்தை ஒரு இருபத்தி ஏழு மணி சுற்றுங்க போதும். இதான் ரொம்ப ரொம்ப சிம்பிள். கையில் வச்சுக்கூடிய மஞ்சள், அது குச்சி மஞ்சளாக இருக்கட்டும், கிழங்கு மஞ்சளாக இருக்கட்டும், மஞ்சள் தூளாக கூட கிடைக்கலன்னா தூள் கிடைக்கதா வச்சுக்கோங்க. அதுதான் வந்து மங்களகரத்துக்கு முக்கியமான விஷயம். ஸோ கையில் வச்சுக்கிட்டு இருபத்தி ஏழு முறை நல்ல எனக்கான பேர், எனக்கான கல்யாணம், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யார் வேணாக இருக்கட்டும், இதை வச்சு இருபத்தேழு முறை, அதுமாதிரி ஏழு வாரம் இல்லை நடுவில் ரெண்டு மூணு வாரம் பண்ணும்போதே உங்களுக்கு அதுக்கான ஓப்பன் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். அதுக்கான செய்திகள், நல்ல செய்திகள் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து பரிகாரத்தோடைய வெற்றியை உங்களுக்கே கா காமிக்க ஆரம்பிக்கும். சரி, எங்கள் அவங்க யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு வந்து இதில் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்பா அம்மா அவங்களுடைய ஃபோட்டோ ரைட் ஹேண்டில் வந்து அவங்களுடைய ஃபோட்டோ வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் வந்து மஞ்சள் வச்சுக்கலாம். இதில் லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் வந்து கணக்கு கிடையாது, சும்மா ரெண்டு கையில் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு ஃபார்முலேஷனுக்காக நான் சொல்கிறேன். ஸோ யாருக்காக நீங்கள் வந்து சுற்றணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அப்பாவோ அம்மாவோ ரத்த உறவு மட்டும் பண்ணிங்கனாக்கா ஈஸியாக கிளிக் ஆகும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து அப்பாவோ அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ அவங்களுடைய ஃபோட்டோ கையில் வச்சுட்டு நீங்கள் அந்த ஒம்பது மரத்தை சுற்றுனீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரத்த உறவுகள் அவங்களுடைய ஃபோட்டோ கையில் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் ஒரு கையில் வந்து மஞ்சள், ஒரு பக்கம் வந்து அவங்களுடைய ஃபோட்டோ, இதை வச்சுட்டு நம்ம சுற்றினாலே போதுமான விஷயம். இருபத்தி ஏழு முறை சுற்றணும் மரத்தை, தொட மட்டும் கூடாது. சனிக்கிழமை சனிக்கிழமை ஏழு சனிக்கிழமை செஞ்சிங்கன்னா அவங்களுக்கு அந்த திருமண தடை வந்து உடையும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம், ரொம்ப சிம்பிளாக ஒன்று. பக்கத்தில் எந்த ஒரு கோயிலாக இருக்கட்டும், தனியாக இருக்கக்கூடிய அரச மரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இருபத்தேழு முறை சுற்ற போகிறீங்க. இப்படியே அவங்க கன்சர்ன் பர்சனாக இருந்தாலும் அவங்க அவங்களே சுற்றலாம். இல்லை because அவங்களுக்கு தான் செய்யணும், இல்லை என்னுடைய பையன் அக்கான்னா அவங்க ஒரு ஃபோட்டோ கையில் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுக்கோங்க, இல்லாட்டினா மேக்ஸி ஃபோட்டோ கையில் வச்சுக்கோங்க. இந்த சைடில் மஞ்சள் வச்சுட்டு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், என் அண்ணனுக்கு நடக்கணும், தங்கச்சிக்கு நடக்கணும், நீங்களே போகிறீங்களா, எனக்கு நல்லபடியான எனக்கு ஒரு பேர் கிடைக்கணும். நீங்கள் இப்படி சுற்றினாலே போதுமான விஷயம். உங்களுடைய கிரக கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, தோஷம், மாந்தி தோஷம், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தடை எதுவாக இருந்தாலும் உடையும். ஏன்னா மரத்துக்கு அப்படி ஒரு பவர் உண்டு. இப்படி ஏழு வாரம் வந்து நீங்கள் சுற்றி வந்தாலே போதுமான விஷயந்தான். இது ஏன் மரத்தை தொடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம சுற்றி வரும்போது நம்மளுடைய உடம்போடைய ஃப்ரீக்வன்சி கேலக்ஸியோட டச் ஆகும். தொடும்போது அது அந்த பவர் திருப்பி அந்த மரத்துக்கே போயிடும். அந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, மேக்னெட் மாதிரி திருப்பி எடுத்துக்கும். நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வரம், நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி மீண்டும் மரத்துக்கே போயிடும். அதுக்காக தான் அது வந்து தொடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், சரணாகதியோடு நம்பிக்கையோடு ஏழு வாரம் நம்மளுடைய வந்து கன்சர்ன் பர்சனை சுற்றினாங்கன்னா ஏழு வாரம். நடுவில் ஏதாவது தடை இருக்குது, இல்லைன்னா சில பேர் லேடிஸ்லாம் போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா நம்ம விட்டுட்டு பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ ஒரு வாரம் கேப் விட்டு கூட எடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இது அத்தியாவசியமாக இருந்தால் மட்டும்தான் கேப் விட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் தொடர்ந்து ஒரு ஏழு வாரம் போயிட்டீங்கனாக்கா நடுவுலேயே உங்களுக்கு நிறைய மாற்றங்களும் அதுக்கான செய்திகளும் வந்தே தீரும். இல்லை என்ன விதமான மாற்றம் இல்லை, இது கைகண்ட பரிகாரம். அதனால தான் இது மீண்டும் இந்த ஒரு தடவை அழகாக தெளிவாக சொல்லிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து எல்லாருடைய அப்பா அம்மாவுக்கும் ஒரு பெரிய ஒரு ஆதங்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தன்னோட பிள்ளைக்கு திருமணம் தள்ளி போகுது, தடையாக இருக்குது, அவங்களுடைய காலங்களில் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு ஆசைக்காக பல பேர் ஏங்கி தவிச்சிட்ருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இது பல பேருக்கு போய் சென்றடையட்டும். திருமணம் மாங்கல்ய பாக்கியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சீக்கிரமாக அமையட்டும். காலாகாலத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு இந்த ஏர்லி மேரேஜ்லாம் நான் சொல்ல வரல. அவங்களுக்குன்னு ஒரு வயது, அதுக்குன்னு ஒரு பக்குவம், அதுக்கான முட்டு விரியும் பொழுது அது கரெக்டாக நடந்துருச்சுனாக்கா எல்லாமே சுகமாக சௌக்கியமாக நடக்கும். ஸோ அதனால தான் இந்த ஒரு பரிகாரத்தை எல்லாருக்கும் சே உங்களோட உங்கள் கண்ணில் பட்டுச்சா உங்கள் தெரிஞ்சவங்க தடையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டுடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு, எல்லாருக்கும் சென்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.